ஹலோ மக்களே, அடுத்த வருஷம் தமிழகத்தில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு பாஜகவோட தலைமை அமித்ஷா அவர்கள் ஒரு பிளான் போட்டிருக்காரு. அதை நடத்துறதுக்கு Annamalai யை களத்தில் இறக்கியிருக்காரு. அதை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. இன்னும் நூற்றி இருபது நாட்கள் மட்டுமே இருக்க நிலைமையில கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடுன்னு சொல்லிட்டு அரசியல் கட்சிகள் ரொம்ப ரகசியமா தங்களோட வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வகையில ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக பலம் வாய்ந்த கூட்டணியா இருந்துட்டு இருக்காங்க. போன ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்துக்கு அப்புறமா காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக, முஸ்லீம் லீக் உள்ளிட்ட கட்சிகள் இணைஞ்சு தேர்தலை எதிர்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நாடாளுமன்ற தேர்தலப்ப நடிகர் கமலஹாசனோட மக்கள் நீதி மய்யமும் இணைஞ்சிருக்காங்க. இந்த கூட்டணியோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுக திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இதனால காங்கிரஸ் கட்சியிலையும் தொகுதி பங்கீடு தொடர்பாக குழு அமைச்சிருக்காங்க. இந்த குழுவும் திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலினை சந்திச்சு ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடக்க போறதாகவும் அரசியல் வட்டாரங்கள்ல சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பரபரப்பான நிலைமையில எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக முதல் ஆளாக பாஜகவை தங்கள் கூட்டணியில இணைச்சிருக்காங்க. அடுத்ததா பாமக மற்றும் தேமுதிக ஆகிய கட்சிகளை இணைக்கிறதுக்கும் காய் நகர்த்திட்டு இருக்காங்க. அதே நேரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில இடம் பிடிச்சிருந்த ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனையும் கூட்டணியிலிருந்து விலகுவதா சொல்லியிருந்தாங்க. இந்த நிலைமையில பாஜக மாநில தலைவராக இருந்த Annamalai மறுபடியும் தங்கள் அணியில ஓபிஎஸ் மற்றும் டிடிவியை இணைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. பல தடவை நேர்ல பார்த்தும் ஆலோசனை நடத்தியிருக்காரு. இதனால டெல்லி சென்ற ஓபிஎஸ் அமித்ஷாவை சந்திச்சு தமிழக அரசியல் நிலவரம் தொடர்பா பேசியிருந்தாரு. அடுத்ததா Annamalai யும் அமித்ஷா கூட ஆலோசனை நடத்தினாரு. இந்த நிலைமையில பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சிருக்க நிலைமையில அமித்ஷாவோட பார்வை இப்ப தமிழக பக்கம் திரும்பியிருக்கு. இதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தேர்தலில் திமுகவை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு பல யோசனைகளை அமித்ஷா தொடர்ந்து ஆலோசிச்சுட்டு இருக்காரு. கூட்டணியை பலப்படுத்த எடுக்க வேண்டிய நடவடிக்கை தொடர்பாகவும் Annamalai உள்ளிட்ட பாஜக மூத்த தலைவர்கள் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு. அதிக வாக்குகளை கொண்ட கட்சியா இருந்த அதிமுக இப்ப மூத்த தலைவர்கள் பிரிஞ்சு போன காரணத்தினால வாக்குகள் பல பிளவுகளா பிரிஞ்சிட்டு இருக்கு. இதனால அதிமுகவோட வாக்குகள் சிதறாம கிடைக்க ஓபிஎஸ் மற்றும் டிடிவியை சமாதானம் செஞ்சு மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணியில இலக்க பிளான் போட்டதா சொல்லிட்டு இருக்காங்க.
இதனால ஓபிஎஸோட Annamalai ஒரு நிகழ்ச்சியில சந்திச்சு பேசியிருந்தாரு. கோவையில தன்னோட இல்லத்துல டிடிவி தினகரனுக்கு Annamalai விருந்து வச்சு சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பேசியிருக்காரு. அப்ப கூட்டணி தொடர்பா பேசியதா தகவல் வெளியாச்சு. இந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா உடனடியா டெல்லிக்கு புறப்பட்ட Annamalai மறுபடியும் பாஜக மூத்த தலைவர்களை சந்திச்சு டிடிவி மற்றும் ஓபிஎஸோட கோரிக்கை தொடர்பா ஆலோசிக்க உள்ளதா அரசியல் வட்டார தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரம் செய்தியாளர்கள் கிட்ட பேசிய Annamalai ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியவங்களை கூட்டணியில இணைக்கிறது குறித்து தேசிய தலைமை முடிவெடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நன்றி.